Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கிறேன்
சார். விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு பெருசாக எங்கேயும் வெளியே வராதது நமக்கு கேள்விப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் டிசம்பர் 4ஆம் தேதி மீண்டும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கவிருக்கிறார் விஜய். என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறார், எப்படி போக போறார் பரப்புரைக்கு?
அவர் இப்போ மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்க போகிறாருன்னு அவர் அறிவிக்கலை, அவர் கட்சி அறிவிக்கலை.
ம்
இவங்க போய் போலீஸில் அனுமதி கேட்டாங்க. போலீஸ் வந்து சேலத்தில் 4ஆம் தேதி கார்த்திகை தீபம், 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிச்ச நாள், அதனால் வேறு நாள் கேளுங்கன்னு சொன்னாங்கன்னு ஒரு செய்தி வந்து அரசு தரப்புலேருந்து காவல்துறை தரப்புலேருந்து கசிய விடப்படுது.
ம்
இதுவே வந்து ஒரு முறையற்ற செயலாக இருக்குது. நீங்கள் ஒரு பெரிய கட்சியோட தலைவர், ஆட்சி எங்களுதுன்னு சொல்கிறீங்க, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்றீங்க, நான் தான் முதலமைச்சர்ன்றீங்க.
ம்
கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு உங்களுடைய பிரச்சாரம் நிறுத்தப்பட்டது. இப்போ நீங்கள் மறுபடியும் அதை தொடங்குறீங்கன்னா அது ஒரு முக்கியமான நிகழ்வு, முக்கியமான அரசியல் நிகழ்வு. நீங்கள் அதிகாரப்பூர்வமாக தாவேக்காலேருந்து ப்ரெஸ் ரிலீஸ் வரணும், அல்லது விஜய் கிட்டேருந்து ப்ரெஸ் ரிலீஸோ அல்லது ட்விட்டர் மெசேஜோ வரணும், அவங்க கிட்டேருந்து வரணும். அது வராமல் இவங்க அனுமதி கேட்டு அனுமதி மறுத்தது, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, instead of action becoming news, reaction becoming news. வினை செய்தியாகாமல் எதிர்வினை செய்தியாகிறது.
ம்
அப்போ தாவேக்கான்ற கட்சி இன்னமும் அரசியலை கற்றுக்கொள்ளவில்லை, அல்லது அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த அனுபவமற்ற போக்கு என்பது நாம் கவனிக்க வேண்டியது.
ம்
விஜய் மறுபடியும் பிரச்சாரத்தை துவங்க போறாருன்றதுக்கு என்ன ஆதாரம்? போலீஸ் தரப்புலேருந்து அனுமதி கேட்டாங்க, மறுத்துட்டோம்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் ஆதாரமா? நாளை நாங்கள் அனுமதியை கேட்கலன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ எந்த அடிப்படையில் இந்த செய்தியை வச்சு பேசுறது? கடந்த காலங்களில் திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ கம்யூனிஸ்டோ சின்ன சின்ன கட்சிகள் கூட பாமக, மதிமுக, தேமுதிக எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க இப்படி ஒரு பிரச்சாரத்தை தொடங்கி அது நின்று போச்சு, மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்கன்னா அது எப்படி செய்தியாக மக்களுக்கு தெரிவிக்கப்படும்னா, அந்த கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி குறிப்பு வரும்.
ம்
இந்த துயர சம்பவம் அது கூட நீ சொல்ல தேவையில்லை. டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து நம்முடைய தலைவர், வெற்றி கழக தலைவர் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். சேலத்தில் முதல் கூட்டம் நடைபெறும், அதற்கான அனுமதி கோரப்பட்டிருக்கிறது, அல்லது அதற்கான அனுமதி கோரப்பட்டது, ஆனால் அரசு மறுத்துவிட்டது, கார்த்திகை தீபம் மற்றும் பாபர் மசூதி இடிப்பை சொல்லி என்று அந்த செய்தி எங்கிருந்து வரணும்னா விஜய் கிட்டேருந்து வரணும்.
ஆமாம்,
விஜய் கிட்டேருந்து எதுவுமே வரலையே. நான் சொல்கிறது கரெக்டாக. கடந்த காலங்கள் இதுதான் தம்பி ஒரு முறை.
கரெக்ட் சார்.
இன்றைக்கும் ஒரு கட்சி நடத்துகிறாங்கன்னா கட்சி நடத்துறதுக்கான அடிப்படை முறையே அவங்கக்கிட்ட இல்லையேன்றது அது வருத்தமானது.
ம்
இது மிக மிக வருத்தமானது. நீங்கள் உங்ககிட்ட இருந்து மக்கள், மக்களுக்கு நீங்கள் கடமைப்பட்டவங்க. நீங்கள் மீடியாவை மதிக்காதது கூட சரிங்க, உங்களுக்கு மீடியா மேலே ஏதோ கோவம், எனக்கு மீடியா வேணான்னு நினைக்கிறீங்க, இருந்துட்டு போங்க. மக்களுக்கு செய்தி எப்படி சொல்லுவீங்க? ப்ரெஸ் லிஸ்ட் கூட இல்லை, ட்விட்டரில் உங்களோட டிவிகேவோட ட்விட்டர் அஃபிஷியல் பேஜில் போடணும். இல்லை இல்லை விஜய் போட்டிருக்கணும், விஜய் போடணும்னு கூட அவசியம், டிவிகேவோட அஃபிஷியல் பேஜ் ஏதாவது ஒன்றும் இல்லை.
ம்.
தலைவர் 4ஆம் தேதியிலேருந்து பிரச்சாரத்தை தொடங்குகிறார், அனுமதி கோரப்பட்டது, இந்தந்த காரணங்களால் அனுமதி மறுக்கப்பட்டது, ஆகவே அடுத்த கட்டம் கொடுத்து யோசித்து கொண்டிருக்கிறோம், அடுத்த தேதி. இதுதானே ஃபார்மல் அனௌன்ஸ்மெண்ட். இது வரவே இல்லையே. மாறா இவங்க போய் போலீஸில் பர்மிஷன் கேட்டாங்க, பர்மிஷன் கொடுக்கலன்றது அதை தான் சொல்கிறோம் ஆங்கிலத்தில், action instead of action becoming news, reaction becoming news. எப்போ எதிர்மறையான அரசியலைத்தான் விஜய் செய்து கொண்டிருக்கிறார் என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஓகே சார், இந்த விஷயத்தில் நம்ம பார்த்தோம்னா இவங்க டிசம்பர் 4ஆம் தேதி தொடங்குறாங்கன்றது மட்டுமே தகவலாக வரவில்லை. விஜயினுடைய பல்வேறு செய்திகள் வெறுமனே தகவல்களாகவே செய்திகளில் வந்தது நம்ம பார்த்துட்ருக்கோம். முக்கியமான செய்திகள் கூட வெறும் தகவலாக தான் வருது. உறுதிப்பட்ட செய்தியை தவெக தருவதற்கு மறுக்க காரணம் என்ன?
நல்ல கேள்வி, கேட்க வேண்டியது எங்கிட்ட இல்லை, தவெக கிட்ட. அருமையான கேள்வி. ஒரு குறைஞ்சபட்ச அரசியல் நாகரிகம் கூட உங்களுக்கு இல்லை, அதுதானே உண்மை. இல்லைங்க, ஒரு கட்சி நடத்துகிற முறை இது இல்லைங்க. நீங்கள் மக்களை மதிக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், மீடியா பர்சன்ஸ் மேலே உங்களுக்கு கோபம் இருக்கலாம், மீடியாவோட நடவடிக்கைகள் இன்றைக்கி ரொம்ப ஆபாசமாக அவலமாக அருவருப்பாக தான் இருக்குது, நான் மறுக்கல. நானே ஒரு மீடியா பர்சன், பட் மீடியாவோட குறைகள், மக்களுக்கு மீடியா மேலே இருக்க கோபம், இது எல்லாத்தையும் நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக தான் மீடியா இருக்குது. ஆனால் அரசியல்வாதிகள், குறிப்பாக விஜய் போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, எவ்வளவு தான் மோசமாக கேவலமாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், media is an inevitable indispensable evil. Media ஒரு தீமை, ஆனால் தவிர்க்க முடியாத தீமை. நீ மக்கள் கூட எப்படி உரையாடுவ? சரி, நான் மீடியா மூலமாக போகல, நீங்கள் ப்ரெஸ் லிஸ்ட் கொடுத்து நீங்கள் அறிவிப்பாக வெளியிட்டு போகலாம்ல டைரெக்டாக. அது வந்து கட்சியில் இப்போ யார் புஸ்ஸி ஆனந்த் போடலாம், இல்லை துணை பொதுச் செயலாளர் 4-5 பேர் இருக்காங்க, அவங்க இந்த அனௌன்ஸ் பண்ணிட்டு பண்ணலாம். இல்லை விஜயே அனௌன்ஸ் பண்ணிட்டு போகலாம், இல்லை ட்விட்டரில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போகலாம், இல்லை வீடியோ கூட இல்லை ட்விட்டரில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போங்களேன்.
ம்.
நாங்கள் ஏன்னா அதை நீங்கள் பொதுவெளியில் முறையாக மக்களுக்கு, நான் திரும்பவும் சொல்கிறேன், மீடியா கூட இல்லை, மக்களுக்கு நீங்கள் முறையாக தெரிவிக்கணும். த்ரூ மீடியா கூட வேணாங்க, நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கீங்க, ட்விட்டரில் போட்டு போங்க. போனால் ட்விட்டரில் இப்போ விஜய் வந்து இத்தனாம் தேதி நான் பிரச்சாரத்தை தொடங்க போகிறேன், அனுமதி கேட்டாங்க, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, மாற்று தேதியை சொல்ல சொல்லி காவல்துறை சொல்லியிருக்கிறது, விரைவில் மாற்று தேதியை சொல்லுவோம், பிரச்சாரம் விரைவில் தொடங்கும், தேதி உறுதியானவுடன் மக்களுக்கு தெரிவிப்பேன். ஒரு இப்போ நான் சொன்ன இந்த 5 லைன் 6 லைன் விஜய் இதை போட்டார்னா 5 நிமிஷத்தில் எல்லாருக்கும் போயிடும் இல்லையா?
ம். ஆமாம்,
விஜயோட ட்வீட் போட்டால் 5 மினிட்ஸில் எல்லாருக்கும் போயிட போகுது.
கண்டிப்பாக.
அதை செய்யலையே. நாங்கள் போனோம், அவன் பர்மிஷன் கொடுக்கல, 5ஆம் தேதி 4ஆம் தேதி கார்த்திகை தீபம், இப்போ 6ஆம் தேதி பாபர் மஸ்ஜித் இடிப்பு நாள், இந்த கதையெல்லாம் தானே வருது. ஆகவே அடிப்படையிலே பல பிழைகள் அந்த அரசியல் கட்சியிடம் இருக்கின்றன. இதை வச்சுக்கலாம் இத்தகைய அணுகுமுறையோடு அவங்க தேர்தலை சந்திப்பது என்பது அவங்களுக்கு பெரிய இடர்பாடுகளை சிக்கலை உண்டாக்கும். அவங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ நம்ம சொன்னோன்னா நீங்களாம் எப்பயுமே விமர்சிக்கிறீங்கன்னுவாங்க.
ம்.
நான் சொல்வது ஆக்கப்பூர்வமான விமர்சனம்.
அது அவங்களுக்கு புரியலன்னு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
Okay okay sir. Sir இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட கட்சியினோட தவெகவோட கூட்டணி வைக்க பல்வேறு கட்சிகள் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஆர்வம் காட்டுறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் காங்கிரஸ், ஒரு பக்கம் அதிமுக பாஜக அலைன்ஸ். எப்படி பார்க்குறீங்க?
எல்லா காலத்துலேயும் ஆர்வம் காட்டுறாங்க, அவர் கதவு திறக்கல. எல்லா கட்சியிலையும் ஓரம் கட்டப்பட்ட எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது விஜய் கிட்ட போகணுன்னு, அவர் சேர்த்துக்க மாட்டேன்றார். காங்கிரஸ் விஜயோட போகாது. காங்கிரஸ் விஜயோட பேசுதுன்னு கசி விடப்படுகிற செய்திகள் வந்து திமுக கிட்ட கூடுதல் சீட்டு கேட்கறதுக்காக நடத்துகிற நாடகம். கண்டிப்பாக காங்கிரஸ் திமுகவை கைவிடாது, திமுகவும் காங்கிரஸை கைவிடாது. ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர். அதனால் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. மற்ற கட்சிகளில் ஓரம் கட்டப்பட்டவங்கலாம் வேறு வழி இல்லாமல் விஜய் கிட்ட இப்போ விஜய் இல்லைன்னா சீச்சி இந்த பழம் புளிக்குன்றாங்க. எனக்கு நல்லா தெரியும், எல்லா கட்சிகளிலும் திமுக, அண்ணா திமுக, திமுக வேணால் விட்டுடலாம், அண்ணா திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகளை விட்டுடலாம், அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக, பாமக, மதிமுக இந்த கட்சிகளெல்லாம் ஓரம் கட்டப்பட்டவர்கள் விஜய் கிட்ட போகணுன்னு துடியாக துடிக்கிறாங்க. பனையூருக்கு காவடி எடுத்துகிட்டு போக கூட தயாராக இருக்காங்க. அவர் சேர்த்துக்க மாட்டேன்றார், அவர் கண்டுக்க மாட்டேன்றார், யாரும் வேணான்றார். எல்லா கட்சியில ஓரம் கட்டப்பட்ட எல்லாருக்கும் விஜயின் கதவுகள் திறக்குமா, விஜய் கதவுகளை திறப்பாரா என்ற ஏக்கம் இருக்கிறது. இது உண்மை.
ஓகே
எக்ஸப்ட் இடதுசாரிகள் and to large extent DMK.
okay sir. ஆனால் அவர் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி ஒரு கூட்டணி ஸ்பேஸை ஓப்பன் பண்ணுறாரு. யாருக்காக காத்திருக்கார் சார் விஜய்?
காங்கிரஸ், அவர் காங்கிரஸ்க்காக தாங்க காத்து கிடக்கிறாரு. அண்ணா திமுக பிஜேபியோட போயிடுச்சு, அதனால் அங்கே போகிறதுல ஒரு நெருடல் இருக்குது. கடைசி நேரத்தில் அதிசயம் நடந்தால் என்ன வேணால் நடக்கலாம், அரசியல் அது வேறு.
ம்.
இன்றைக்கி அவர் காத்து கிடக்கிறது காங்கிரஸுக்கு. அவர் ஏதோ ஒரு தவறான நம்பிக்கையில் காத்திருக்கிறாருன்னு எனக்கு தோணுது. அவர் காங்கிரஸ் திமுக விட்டு வந்துடணும், வராது, கண்டிப்பாக வராது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், காங்கிரஸ் திமுக விட்டு வராது.
ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லைங்க, அவங்களுக்கு திமுக நம்ப தகுந்த தோழனுங்க. அவங்களுக்கு 10 எம்பி சீட்டு 2 எலெக்ஷனில் சொலையாக கொடுத்துருக்காங்க, 19, 24, 29லையும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை தவிரங்க அங்கே 32 எம்பிஸ் காங்கிரஸ் திமுக இருக்காங்க, 22 பார்லிமெண்ட் லோக்சபா, 10 ராஜ்யசபாவில். அந்த எம்பிஸ் வந்து காங்கிரஸோட தேசிய அளவில் மோடிக்கு எதிரான அரசியலுக்கு, பாஜக எதிரான அரசியலுக்கு, நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் அந்த 32 எம்பிஸ் தான் அவங்களுக்கு முக்கியம். விஜய் கிட்ட என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்க அரசியலை பற்றி மட்டும் வச்சு காங்கிரஸ் தலைமை கவலைப்படாது. இங்கே திமுக விட்டுட்டு விஜயோட போகிறதுன்றது அன்டெஸ்டடு. போட்டி ஜெயிக்க முடியும்னா எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஒருவேளை அப்படியே ஜெயிக்க முடியும், திமுக கொடுக்கறத விட கூட சீட்டு வாங்கி 18 எம்பி வந்து 40 எம்பி ஆகிறோன்னா கூட நடக்காது. ஒரு கனவு அது, கற்பனையாக வச்சுக்கோங்க. சீதைக்கு அத்தைக்கு மீசம் முளைச்சா சித்தப்பான்னு, சில சமயத்தில் மீசம் முளைச்சி சித்தப்பாவே ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
தமிழ்நாடு மட்டும் அவங்க ரேடாரில் இல்லையா, அவங்களுக்கு தேசிய அரசியல் முக்கியம் இல்லை. தேசிய அரசியலில் திமுகவோட 32 எம்பிஸ் தானே அவங்களுக்கு முக்கியம். விஜய் என்ன இருக்குது? அவங்க அக்கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது வாய்ப்பே கிடையாது. 100% வாய்ப்பு கிடையாது. 99%, சாரி 100% எதையும் சொல்ல முடியாது. 1% எப்பயுமே நம்ம நினைக்கிறதுக்கு எதிராக போக வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதனால் சொல்கிறேன், 99% வாய்ப்பு காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையவே உடையாது. காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைவதற்கு 99% வாய்ப்பே கிடையாது. விஜய் யாருக்காக காத்திருக்கா? அவருக்கு ஏதோ ஒரு நப்பாசைன்னு சொல்லலாம், அவர் காங்கிரஸ் வரும் என்று காத்திருக்கிறார், வராது.
ஓகே. கூட்டணிகளில் கூட்டணி கட்சிகளாக மிக வலிமையாக கட்சிகளாக இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர் ஏன் இதை விஜயோடைய அழைப்புக்கு ஆர்வம் காட்ட மாட்டாங்க? குறிப்பாக சொல்லணும்னா திருமாவளவன், அன்புமணி போன்ற வலிமையான கூட்டணி கட்சிகள் ஏன் ஆர்வம் காட்ட மாட்டாங்க?
இது மக்கள் நல கூட்டணி மாதிரிங்க. விஜயோட போனால் ஒரு தடவை சூடுபட்டார் திருமாலும், போகமாட்டார், கண்டிப்பாக போகமாட்டார். அது அன்டெஸ்டடுங்க. அது அவர் வந்து இன்னமும் பலத்தை நிரூபிக்காததுக்கு மட்டும் இல்லைங்க. முதல் தடவை தேர்தலுக்கு வராரு. யாராக இருந்தாலும் முதல் தேர்தலில் சந்திச்சு தான் ஆகணும்.
ம்.
ரெண்டாவது தேர்தலை சந்திக்கிறதுக்கு முதல்ல முதல் தேர்தலை சந்திச்சு தான் ஆகணும். 10 படி ஏறதுக்கு முதல்ல முதல் படியில் காலை வச்சாங்க.
ஆமாம்.
அந்த அர்த்தத்தில் அவங்க விஜய் கிட்ட போகாமல் இல்லை. விஜயோட அணுகுமுறையே ரொம்ப குழப்பமானதாக இருக்குது. திருமாலாம் ஒரு அனுபவமிக்க அரசியல்வாதி. விஜய் எதை நம்பி அவங்க போவாங்க? நாளைக்கு அவர் என்ன பண்ணுவார்னு யாருக்குமே தெரியல. ஒரு தடவை கூட ப்ரெஸ்ஸை பார்க்கல, வெளியிலே வரல அவர். அவரை நம்பி எப்படி போவாங்க? திமுகவோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏங்க 2009லேயும் திருமா எம்பி, 2019லேயும் திருமா எம்பி, ரவியும் எம்பி, 24லேயும் எம்பி, 3 முறை திருமா யாரால எம்பி ஆனார்?
திமுக.
திமுகவில் தான் எம்பி ஆனார். யோசிச்சு பாருங்கள் நீங்கள். 1000 பிரச்சனைகள் இருக்குது. தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரிக்கிறன. இன்னைக்கு கூட வேசிக்க ரவிக்குமார் சொல்லியிருக்காரு, இந்த தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கான கொடுமைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு. அதெல்லாம் உண்மை. பட் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதுக்கு மாற்று வந்து நீங்கள் திமுக உதறிட்டு யார்கிட்ட போக? ஏடிஎம்கே போக முடியாது, பிஜேபி இருக்குதுங்க. உனக்கு ஒரே வாய்ப்பு விஜய். விஜயை நம்ப முடியாது, அதுதானே சிக்கல். இந்த 2 வருஷத்தில் விஜய் என்ன நம்பகத்தன்மையை கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி அரசியல் பண்ணியிருக்கார். நீங்கள் பிரசாந்த் கிஷோரை நக்கல் பண்ணுறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க, தோத்துட்டாருன்னு. அவர் 3% ஓட்டு வாங்கி தோத்துருக்கார்.
ஓகே.
ஆனால் இந்த 2 ஆண்டுகளில் பீகாரில் அவருடைய காலடி படாத பீகாரில் கிராமங்களே கிடையாது.
ஆமாம்.
எல்லா கிராமத்துக்கும் அவர் போனார். நடந்து போனார், வாகனங்களில் போனார், ஃப்ளைட்டில் போனார், ஹெலிகாப்டரில் போனார். பீகாரோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் தன்னுடைய கால்களால் அவர் அளந்திருக்கிறார். அவரோட காலடி படாத இடமே இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட பீகாரோட கிட்டத்தட்ட 90% கிராமங்களை அவர் தொட்டிருக்கிறார். மக்களுடன் பழகி இருக்கிறார். People to people contact. ஒரு அரசியல்வாதியோட அடிப்படையான குணம் என்பது மக்களுடன் கலந்து பேசும்.
ஓகே.
விஜய் எங்கே போனார்? பரந்தூரில் வேனில் நின்று பேசினார், விக்கிரவாண்டியில் மேடை, மதுரையில் மேடை, திருச்சி, இது அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல், கரூர், 9 இடம் வேனில் நின்று. எந்த கிராமத்துக்கு போய் மக்கள் சந்திச்சார்? எல்லாரும் பிரசாந்த் கிஷோரோட உதாரணம் காமிச்சு விஜயை பிரசாந்த் கிஷோரை நக்கல் பண்ணுறாங்க. ஜெயிக்கிறது தோக்கிறது அளவுகோல் இல்லைங்க. அந்த மனிதன் மக்களோட எப்படி கலந்து பழகணும். 2 வருஷத்தில் அவன் காலடிப்படாத மண்ணே இல்லை பீகாரில்.
ஓகே.
எத்தனை கிராமங்களுக்கு இந்தியா கிராமங்களில் வாழ்கிறதுன்னாரு மகாத்மா காந்தி. இந்தியாவின் ஆன்மா கிராமங்கள். அந்த எத்தனை கிராமங்களுக்கு விஜய் போயிருக்கார்?
சார், எல்லா கிராமத்திலும் டிஜிட்டலாக விஜய் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறார்.
இப்போ நான் கேட்குறேன், தப்பாக நினைக்கக்கூடாது.
ம்.
யாரோ ஒருத்தர் காலமாயிடுறாரு, நேரில் அஞ்சலி செலுத்தியோ டிஜிட்டல் அஞ்சலி செலுத்தியோ?
கண்டிப்பாக நேரில் தான் சார் போகணும்.
அப்புறம் ஏதோ ஒரு திருமணம் நடக்குது, சுப நிகழ்ச்சி நடக்குது, டிஜிட்டலே வாழ்த்து சொல்றியா? கூடிய வரைக்கும் முடிஞ்சால் நேரில் போவியா?
நேரில் தான் சார் போகணும்.
இந்த டிஜிட்டல்லே நான் இருக்கிறேன்றது வந்து பம்மாத். இது எல்லாம் ஒரு அர்த்தமான பேச்சா? இதெல்லாம் நான் கேட்குறேன். இப்போ தனி மனித உணர்வுகளுக்கு அன்பு, பாசம், நட்பு, நேயம் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? டிஜிட்டலில் நாங்கள் இருக்கோன்றது ஒரு தவறான அணுகுமுறை. நடைமுறையில் இருக்கக்கூடிய பாரம்பரிய அணுகுமுறைக்கு உதவி செய்யக்கூடியதாக டிஜிட்டல் இருக்கணும்.
ம்.
வெறும்னு டிஜிட்டல் மட்டுமே வச்சு ஒரு மனிதன் அரசியல் செய்ய முடியாது. தப்பான அணுகுமுறையில் அவங்க இருக்காங்க. இப்போ நேரில் வர வச்சு பேசுனது, இவர் போகாமல், இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. சரி, இப்போ எலெக்ஷன் கேம்பெயின் என்ன பண்ணுவேன் நீ? நான் கேட்குறேன், எல்லா ஊருக்கும் நீ போவியா இல்லை டிஜிட்டல்லே பேசிடுவியா? ஒருவேளை ஆட்சிக்கு வந்துடுறீங்க, என்ன பண்ணுவீங்க? டிஜிட்டலே எல்லாத்தையும் முடிச்சிடுவீங்களா? இந்த அணுகுமுறை தவறு.
ஓகே சார், இப்போ இந்த விஷயத்தில் கூட்டணிக்கு யாரும் வரப்போகிறது இல்லைன்றது ஒரு ஒரு கேட்டாக க்ளோஸ் ஆகிக்கிட்டு வருது. விஜய் ஒரு வேளை தனிச்சு நின்னார்னா என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாரு?
தெரியல தம்பி, இன்னும் 4 மாதம் இருக்குது. இப்போ எதுக்கு அதை பற்றி பேசும்?
ம்.
4 முனை போட்டி கிட்டத்தட்ட உறுதின்னு தான் தோணுது.
ஓகே. ம்.
4 முனை போட்டி உறுதினா I think திமுக தான் அட்வான்டேஜ்.
ஓகே ஓகே சார். ஆனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வாய் திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து விசிகாவுடைய ரவிக்குமார் பேசியிருக்காரு. அதே போல் வேல்முருகன் வந்து கூடுதலாக தொகுதிகள் கேட்போம்னு சொல்லியிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் கூடுதலாக தொகுதிகள் கேட்போம். என்ன குழப்பம் ஏற்படுது திமுகவில்?
ஒரு குழப்பமும் வராது. நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்காது, உங்கள் ஆசை நிறைவேறாது.
ம்.
திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது. கூட சீட்டு கேட்கறது அவங்க உரிமை. ஓரளவுக்கு ஸ்டாலின் அதை கொடுப்பாருன்னு தான் கேள்விப்படுகிறேன். ஏதோ ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த முறை கொடுத்ததை விட எல்லா கட்சிகளுக்கும் சற்று கூடுதலாக இந்த முறை இடங்கள் ஒதுக்கப்படும். சீட் ஷேரிங்கில் அங்கே ப்ராப்ளம் வராது. அவங்களுக்குலாம் வேறு எங்கேயும் போக முடியாது. அதுவும் பீகார் வெற்றிக்கு பிறகு திமுக கூட்டணி கட்சிகள் கதி கலங்கி போயிருக்கின்றன. போனாங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி வந்துடும், தானாக வந்துடும்.
ஓகே
அதனால் போக மாட்டாங்க. திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிகா, மதிமுக கூட்டணி, மேலும் சில கூட்டணிகளை சேர்த்து தான் தேர்தலை சந்திக்கும். நிறைய கிவ் அண்ட் டேக் இருக்கும். இட பங்கீடு, சீட் ஷேரிங்கில் பிரச்சனை எதுவும் பெரிய அளவில் வராதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இருந்தாலுமே வந்து அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே பார்க்குறப்போ
அது அப்படி தாங்க பேசுவாங்க. இப்போ நான் சொரிஞ்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் அப்படி தான் பேசுவாங்க. இதை விட பெருசாக பேசுவாங்க. இன்னும் நாள் நெருங்க நெருங்க கடைசியில் ஒப்பந்தம் கையெழுத்தானோன்னா சைலண்ட் ஆகிடுவாங்க. பேசுகிறதெல்லாம் வச்சு எடை போடாதீங்க.
ஓகே, வைகோ ஒருபடி மேலே போயிட்டு நான் வந்து போதைக்கு எதிராக ஒரு நடைப்பயணம் பண்ண போகிறேன் சொல்கிறார் சார்.
அப்போ அது நல்லது தானே. அது ஒருபடி மேலே போகணும். போதைக்கு எதிராக நடக்கணும். யாருக்குமே நடந்திருக்காரு மதுவிலக்கு, இப்போ போதைக்கு எதிராக நடக்கிறாரு. நல்லதுதான், வரவேற்கத்தக்கதானே. அதில் என்ன தப்பு இருக்குது? அந்த போராட்டத்தில் எந்த ஆபத்துமே எந்த தவறுமே இல்லை.
இல்லை, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கும் வெட்டுக்குத்துகளுக்கும் காரணம் போதையாக இருக்கிறது.
அது மட்டுமே காரணம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் பல காரணங்கள் இருக்குது. போதைக்கு எதிராக அவர் நடத்தக்கூடிய பயணம் என்பது வந்து அது தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்கிறார் வைகோ. அதெல்லாம் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. அது திமுக மதிமுக திமுகவோட மெர்ஜ் ஆகிறது எப்பொழுது என்பதுதான் கேள்வி. இப்போ அவங்க அசம்பிளியில் திமுக சிம்பலில் தான் நின்னாங்க.
ம்.
ஆகவே அவர் வைகோவோட அந்த பயணம்லாம் ஒன்றும் எதிர்மறையானது கிடையாது, அது ஒரு பாசிட்டிவ் தான். திமுகவோட அவர் மிகவும் நெருக்கமாகத்தான் இருக்கிறார். நடுப்புற கொஞ்சம் சிக்கல் வந்தது, மதிமுக அநேகமாக கூட்டணியை விட்டு வெளியில் போயிடும்னு. அந்த பிணக்குகள், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் சால்வ் ஆகிடுச்சுன்றாங்க இப்போ. அதனால் மதிமுக உறுதியாக திமுக கூட்டணியில் தான் இருக்கும். அந்த 21 கூட்டணி அப்படியே இருக்கும். மேலும் சில கட்சிகள் வரலாமே வழி அதுலேருந்து யாரும் வெளியில் போக மாட்டார்கள். சீட் ஷேரிங்லாம் அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது என்று தான் நான் நம்புகிறேன்.
ஓகே. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூட சொன்னார், 90 ml உங்களுது, 100 ml எங்களுது, நாங்கள் இல்லாமல் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. என்ன சொல்ல வர்றாரு சார்?
அது உண்மைதான், அதை சொல்லிடக்கூடாது. அவர் காங்கிரஸோட கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர் இல்லாமல் டிஎம்கேவால் ஜெயிக்க முடியாது. டிஎம்கே இல்லைன்னா காங்கிரஸ் சைபர், டிஎம்கே இல்லைன்னா காங்கிரஸ் சைபர், காங்கிரஸ் இல்லைன்னா திமுக ஒரு 70 சீட்டு ஜெயிக்கும், அவ்வளோதான். அது சொன்னது உண்மைதான், அதில் எந்த தவறும் இல்லை. மேபி அவர் அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். காங்கிரஸ் இல்லைன்னா திமுக ஜெயிக்க முடியாதுன்றதான் அவருடைய கருப்பொருள் சொன்னார். அது உண்மைதான். அது காங்கிரஸ் இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது, திமுக இல்லைன்னா காங்கிரஸ் சைபர், அது அதோட பெரிய உண்மை.
ம். ம்.
இதில் ஒன்றும் பெருசாக நம்ம விமர்சிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ஓகே சார், தொடர்ந்து வந்து சிறுமிகளுக்கு, பள்ளி மாணவிகளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் அதிகமாகிட்டே இருக்குது. இப்போது சமீபத்தில் ஒரு ஊரில் ஒரு குழந்தை வந்து படிக்கிறதுக்கு +2 படிக்கிற குழந்தை போகிறப்போ குத்தி கொன்னு இருக்காங்க சார். அதெல்லாம் பார்க்குறப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்படியா ஒரு ஆட்சி நடக்கிறதுன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன், அன்புமணி, எடப்பாடி பழனிசாமியெல்லாம் வந்து அதை கேள்வியாக கேட்டிருக்காங்க சார். பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு
அது ரொம்ப கொடூரமான விஷயங்க, நெஞ்சை பிழியக்கூடிய சோகங்கள் இதெல்லாம்.
ம்.
அதாவது வந்து வார்த்தைகளே இல்லை. அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட கொடுமை, அந்த பெற்றோர்களோட நிலைமை, இது கண்டிப்பாக ஒரு சீரியஸ் இஷ்யூ தாங்க. பட் அரசை மட்டுமே இதை குறை சொல்ல முடியுமா? இத்தகைய கொலைகளுக்கு அரசை மட்டுமே குறை சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல.
சார், அவங்க சொன்ன வார்த்தை குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு.
அதை நான் அப்படி நினைக்கலங்க. ரெண்டு விதமான குற்றங்கள் இருக்குங்க. இப்போ 4 நாளைக்கு முன்னால் ஜார்ஜ் டவுனில் சென்னையில் கோர்ட் வாசலே 2 ரவுடி குரூப்ஸ் வந்து நடுத்தரில் வெட்டிக்கின்னு ஓடுறாங்க.
ஆமாம், ஆமாம்,
அது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கான அடையாளம். ஆனால் இந்த பெண் குழந்தையை குத்தி கொன்னது வந்து சட்டம் ஒழுங்குக்கான சீர்குலைவுக்கான அடையாளம் நான் எடுத்துக்க மாட்டேன். இது சமூக குற்றம். இது வந்து ஒரு பெண்ணை வந்து தன்னுடைய போதையாக, தன்னுடைய அடிமையாக, தன் உடமையாக கருதக்கூடிய ஒரு ஆணாதிக்க மிருகத்தோட செயல்பாடு. இது எந்த கவர்மெண்ட்லேயும் நடக்கலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம பிரித்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து முழுக்க முழுக்க அரசை மட்டும் குறை சொல்ல முடியாது, அது சமூகமும் அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனால் நான் ஒத்துக்கிறேன், இப்போ கூலிப்படையை ஏவி கொல்றது, இப்போ தான் சொன்னேன்ல ஜார்ஜ் டவுனில் வாசலே போட்டு வெட்டுறது, பட்டாக்கத்தியை எடுத்துன்னு ஹைகோர்ட் வாசலில் சுற்றுறான்னா அது கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு தோல்வி, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஆமாம். ம்.
ஆனால் இந்த குழந்தைக்கு ஏற்பட்ட இந்த சம்பவங்கள்லாம் வந்து அப்படிப்பட்ட அளவுகோள்களாக நம்ம பார்க்க முடியாதுன்னு எனக்கு தோணும். இதுக்கு சமூகமும் ஒரு பொறுப்பு. இதை ஒட்டுமொத்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கான அடையாளமாக இந்த இன்சிடென்ட் எடுத்துக்க முடியாது. நான் வக்காலத்து வாங்கலை, பட் ரெண்டுத்துக்குமான வேறுபாடை நம்ம பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு வந்து அரசு மட்டுமே காரணம் இல்லைங்க, சமூகம் ஒரு பெரிய காரணம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகுவதற்கு அரசு மட்டுமே காரணம் இல்லை, அரசு காரணம், அரசு மட்டுமே காரணம் இல்லை. பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமையில் பெரிய பெரிய மனிதர்கள் வீட்டு ஆண்கள் ஏன் வந்து குற்றம் சும்மா குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறாங்க?
அப்போ எந்த தைரியத்தில் அதை செய்கிறாங்க அவங்க? இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும் உங்களுக்கு? ஸோ இவ்வளோ விஷயம் உங்களுக்கு அதில் இருக்குது. இந்த சம்பவம், இந்த குழந்தை ராமேஸ்வரம் ரொம்ப ரொம்ப கொடூரமானது. அதாவது நாம் மனிதர்கள் தானா என்ற எண்ணத்தை தான் அது ஏற்படுத்துது.
ஓகே.
இது நிச்சயமாக அனுமதிக்கத்தகாதது. கூடுதல் கவனம் தேவை அரசுக்கு. பட் அரசு மட்டுமே இத்தகைய சம்பவங்களை தடுக்க முடியாதுன்ற சமூகம் மாறணும். உங்களுக்கு எப்படி இதை தடுப்பீங்க? ஒரு தனி மனிதனோட வக்ரம் இந்த லெவலுக்கு போகுதுன்னா, சின்ன குழந்தை 17 வயசுனா, மேஜர் கூட ஆகல, அவ 21 வயசு ஆள், அது போய் 2 வருஷமாக அந்த பொண்ணு பின்னால் போயிருக்கான். கொலை பண்ணுற அளவுக்கு போகுதுன்னா I think இது கவர்மெண்ட் மட்டுமே எப்படி குறை சொல்ல முடியும்னு தான் எனக்கு புரியல.
Okay sir. கோவையில் அதே போல தான் மாணவிக்கு நடந்தது. இப்போ இங்கே இந்த பள்ளி மாணவிக்கு நடந்திருக்கு.
ஆமாம்,
தொடர்ந்து இதெல்லாம் பார்க்குறப்போ திமுக மேலே மக்கள் ஒரு அதிருப்தியா?
இல்லை அது அரசின் மீது அந்த அதிருப்தி வரும், அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
இது வந்து கவர்மெண்ட்டு மேலே அந்த கோபம் திரும்பும், நான் அதை மறுக்கலை நான். பட் அதில் இருக்க நீங்கள் இதை புரிஞ்சுக்கணுன்ற, நீங்கள் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய புள்ளி விவரங்களை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய அளவில் வந்து வித்தியாசம் இல்லை.
ம்.
பட் குற்றத்தின் தன்மையை தான் நீங்கள் பார்க்கணுன்ற நான். இது சிக்கலுங்க. இது நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. இது என்னதான் கவர்மெண்ட் மட்டுமே காரணம் இல்லை, சமூகமும் காரணம் இத்தகைய குற்றங்களுக்கு நான் சொன்னாலும், தேர்தல் நெருக்கத்தில் எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்துவாங்க, மக்கள் கூட கோபம் அரசின் மீது திரும்பும்.
ம்.
நான் அதை ஒத்துக்கிறேன், நான் மறுக்கல. அது கவர்மெண்ட்டு தான் அதை சரி பண்ணணும். ஆனால் நான் சொல்கிறது குற்றத்தின் தன்மை என்பது யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது நடக்கும்.
ம்.
இந்த புத்தி மாறாத வரைக்கும் இல்லையா?
ம்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது நடக்க தான் போகுது. இது ரெண்டையும் நம்ம பிரித்து பார்க்கணுன்ற நான். கூலிப்படை, ஆதாயத்துக்கு கொலை பண்ணுறது, நடுத்தரில் கத்தி எடுத்துன்னு சுற்றுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசின் மீதான அரசின் தோல்வி. பட் இந்த விஷயங்களை நம்ம பெண்களுக்கு எதிரான குற்றங்களை வெறும் அரசை மட்டும் மையமாக வைத்து யோசிக்க முடியாதுங்கிற நான்.
ஓகே சார், இந்த குற்றங்களை எல்லாம் ஒரு கூறுகளாக வைத்து என்டிஏ கூட்டணி வந்து இந்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்கணும் என்று நினைக்கிறாங்க.
அது அவ்வளோ தூரம் போகாதுங்க. அதுக்கு அது பத்தாது. நீங்கள் பீகார்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொடூரமாக இருக்கு. சரி, சட்டம் ஒழுங்கு நான் தம்பி நான் சொல்கிறேன், வட இந்தியாவோட பல மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு சொர்க்க பூமி. யார் ஆண்டாலும், எடப்பாடி ஆண்டாலும், கலைஞர் ஆண்டாலும், எம்ஜிஆர் ஆண்டாலும், கலைஞர் ஆண்டாலும், ஜெயலலிதா ஆண்டாலும், எடப்பாடி ஆண்டாலும், ஸ்டாலின் ஆண்டாலும், இவங்க தான் கடந்த 40 வருஷமாக ஆண்டு இருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாரோட ஆட்சியுமே நீங்கள் வட இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது நம்ம சொர்க்கம் தான். அதில் தயவு செஞ்சு அதில் ஒப்பிடவே வேணாம்.
ஓகே.
பீகாரோடையோ யூபியோடையோ எல்லாம் நீங்கள் ஒப்பிடவே கூடாது. இது வந்து மற்ற பிரச்சனைகள் இருக்குது, நான் அதை ஒத்துக்கிறேன். லஞ்சம், குடும்ப அரசியல், இதெல்லாம் issue. But law and order வந்து வட இந்தியாவோட கம்பேர் பண்ணியெல்லாம் இங்கே வந்து அதன் அடிப்படையில் ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குறதுன்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது அது வந்து விவரமறியாதவர்கள் பேசக்கூடிய பேச்சு.
ஓகே சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தன்னுடைய கூட்டணி கட்சிகளை இணைக்க தன்னுடைய கூட்டணியை வலிமைப்படுத்த ஆரம்பித்து விட்டார்னு சொல்கிறாங்க. யார் யார் என்டிஏவோட வரப்போகிறாங்க? ஒரு வலிமையான கூட்டணியாக என்டிஏ மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தெரியல. என்டிஏ கூட்டணியை வலுவாக எடப்பாடியால் முடியாது, மோடியால் தான் அது முடியும். இவரை விட்டு பிரிஞ்சு போனவங்களெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
ஜிகே வாசன் மட்டும்தான் பார்த்துருக்காரு. கூட்டணி ஏப்ரல் 11 அமித்ஷா அறிவித்த அந்த 7 மாத காலத்தில் புதுசாக யாருமே வரல. உள்ளே இருந்த டிடிவி வெளில போயிட்டார், இவர் வெளில போயிட்டார், ஓபிஎஸ் செங்கோட்டையன் வெளில போயிட்டார். எப்படி ஒருங்கிணைக்க போகிறாருன்னு தெரியல. நாள் இருக்குது, நான் 4 மாதம் இருக்குது, பார்ப்போம். தை பிறந்தா வழி பிறக்குன்றான்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம்.
நன்றி தம்பி, நன்றி.
நன்றி சார்.